வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
உக்ரைனுக்கு எதிரான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சமீபத்திய நடவடிக்கைகளை மொத்தமாக நம்பிவிட வேண்டாம் என்று ரஷ்யர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையின் செய்தி தொடர்பாளர் குறித்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாம் எப்போதும் சிறந்ததை எதிர்பார்க்க வேண்டும், ஆனால் மோசமானவற்றுக்கும் தயாராக இருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். நமது நலன்களை பாதுகாக்க எப்போதும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் அதிகாரிகளை செவ்வாய்க்கிழமை அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு சவுதி அரேபியாவில் சந்திக்கவிருக்கும் நிலையிலேயே செய்தி தொடர்பாளர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அந்த போரை தொடங்கிய ரஷ்யாவிற்கு சலுகைகளை வழங்க உக்ரைன் தயாராக உள்ளதா என்பதை தீர்மானிக்கும் ஒரு சந்திப்பாக இது அமைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைன் போரின் தற்போதைய இலக்கை ரஷ்யா அடைந்து வருவதாகவும் அந்த செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் நிர்வாகம் தற்போது உக்ரைனுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்தியிருந்தாலும் அடுத்த பல மாதங்கள் போரிடுவதற்கான ஆயுதங்களை உக்ரைன் சேமித்து வைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த முறை ரஷ்யாவும் அமெரிக்காவும் உக்ரைன் போர் தொடர்பில் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை ஒன்றை முன்னெடுத்தது. அதில் ரஷ்யா அமெரிக்க உறவை மேம்படுத்தும் விவாதங்களே அதிக முக்கியத்துவம் பெற்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்புக்கு பின்னரே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு அழைக்கப்பட்டு வெள்ளை மாளிகையில் சர்வதேச செய்தி ஊடகங்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. கனடிய ஸ்டீல் மற்றும் அலுமினியம் மீதான வரியை 25% முதல் 50% வரை இரட்டிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கனடா மற்றும் அமெரிக்கா இடையேயான வர்த்தக போர் ஆழமடைந்து வருகின்றது. கனடா அமெரிக்கா மாநிலங்களுக்கு அனுப்பும் மின்சாரத்தின் மீது 25% வரி விதித்தது. இதற்கு பதிலடி அளிக்கும் வகையில் ஸ்டீல் மற்றும் அலுமினியம் மீதான கனடிய பொருட்களுக்கான வரியை இரட்டிப்பாக்க அமெரிக்கா தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிலுக்கு கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்காவுடனான வரி விதிப்பு பிரச்சினையை பயன்படுத்தி மீண்டும் கனடா பிரதமராக முயற்சிக்கின்றார் என அண்மையில் ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் ஆளும் லிபரல் கட்சியின் தலைவராகவும் நாட்டின் அடுத்த பிரதமராகவும் மகத்தான வெற்றியை பெற்ற முன்னாள் மத்திய வங்கியாளர் மார்க் கார்னி பதவி விலகும் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை சந்தித்து பேசினார். இதன்போது அதிகாரத்தை முறையாக ஒப்படைப்பது விரைவில் நடைபெறும் என்று மார்க் கார்னி கூறினார். நீண்டகால கூட்டாளியான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை எதிர்கொள்ள கார்னி சிறந்த நபராக இருப்பார் என்று லிபரல் உறுப்பினர்கள் ஞாயிற்றுக்கிழமை நம்பிக்கை வெளியிட்டனர். ட்ரம்ப் கனடாவை 51வது அமெரிக்க மாநிலமாக இணைப்பது குறித்து அவர் அச்சுறுத்தியிருந்ததுடன் வர்த்தக போரை தொடங்கி நீண்டகால கூட்டாளியின் மீது வரிகளை விதிக்கவும் அச்சுறுத்தியுள்ளார். கார்னி முறையாக பொறுப்பேற்கும் வரை ட்ரூடோ பிரதமராக கடமையாற்றுவார். இதனிடையே ட்ரூடோவை சந்தித்த பின்னர் அந்த மாற்றம் தடையின்றி நடைபெறும், அது விரைவாக நடக்கும் என்று கார்னி கூறினார். அதே நேரம் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை கார்னி பிரதமராக நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கனடாவின் குளோப் அண்ட் மெயில் செய்தியாளர் தெரிவித்துள்ளார். திங்களன்று லிபரல் நாடாளுமன்ற குழுவையும் சந்தித்த கார்னி விரைவில் பொதுத் தேர்தலுக்கு அழைப்பு விடுப்பார் என்று லிபரல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் வடக்கு அண்டை நாடான கனடா மீது வரிகளை விதிக்கும் ட்ரம்பின் நடவடிக்கை கனடாவில் கோபமான எதிர்வினையை தூண்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாஸ்கோ ட்ரோன் தாக்குதலுக்கு மத்தியில் ஜெட்டாவில் உக்ரைன் போர் நிறுத்த அமைதி பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் முக்கியமான அமைதி பேச்சுவார்த்தைகள் தொடங்குவதற்கு முன்பு ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோ மீது உக்ரைன் நடத்திய மிகப்பெரிய ஆளில்லா விமான தாக்குதலில் 3 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் மாஸ்கோ மீது கிட்டத்தட்ட 337 ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளில் ரஷ்யா மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் இது என்று விவரிக்கப்படுகின்றது. ரஷ்யா மீது தாக்குதல் செய்திகள் உலக அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் உக்ரைன் அமெரிக்கா இடையிலான அமைதி பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. ட்ரோன் தாக்குதலின் எதிரொலிகள் எதிரொலித்துக் கொண்டிருக்கும் போதே அமெரிக்கா மற்றும் உக்ரைன் உயர் அதிகாரிகள் ராஜதந்திர முயற்சிகளில் ஈடுபட தொடங்கியுள்ளனர். உக்ரைன் ஜனாதிபதி அலுவலகத்தின் தலைவர் ஆண்டனி எர்மார்க் எக்ஸ் சமூக ஊடக தளத்தின் மூலம் பேச்சுவார்த்தைக்கான காட்சிகளை பகிர்ந்துள்ளார். பேச்சுவார்த்தை மேசையில் பிரதிநிதிகள் அமர்ந்திருக்கும் படங்களை வெளியிட்டுள்ள அவர் பங்கேற்பாளர்கள் வேலையில் இறங்கியுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பேச்சுவார்த்தைகள் ஆக்கபூர்வமாக தொடங்கின என்றும் தெரிவித்துள்ளார். கனடாவில் பிராம்ப்டனில் அமைந்துள்ள குடியிருப்பில் இடம்பெற்ற வன்முறை சம்பவத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் நபரொருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். பீல் பிராந்திய இந்த சம்பவம் தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டுள்ளார். கென்னடி வீதி சவுத் மற்றும் ஸ்டீல்ஸ் அவென்யூ வடக்கு பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தபோது ஒரு பெண் தீவிர காயங்களுடன் கிடந்ததாக தெரிவித்துள்ளனர். ஆபத்தான நிலையில் இருந்த பெண் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண் 40 வயதிற்குட்பட்டவராக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் 30 வயது மதிக்கத்தக்க ஆணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகமானவர்கள் என கருதுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் இடம்பெற்ற குடியிருப்பில் குழந்தை ஒன்று இருந்ததாகவும் போலீசாரை தொடர்பு கொண்டதும் அந்த குழந்தையே எனவும் போலீசார் உறுதி செய்துள்ளனர். சவுதி அரேபியாவில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அமெரிக்கா முன்மொழிந்த ரஷ்யாவுடன் உடனடியாக 30 நாள் போர் நிறுத்தத்தை ஏற்க தயாராக இருப்பதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ இந்த வாய்ப்பை ரஷ்யாவிடம் முன்வைப்பதாக தெரிவித்துள்ளார். நேர்மறையான திட்டத்திற்கு ரஷ்யாவை ஒப்புக்கொள்ள வைப்பது இப்போது அமெரிக்காவின் பொறுப்பாகும் என்று உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியிருக்கின்றார். ஜெட்டாவில் செவ்வாய்க்கிழமை நடந்த பேச்சுவார்த்தைகள் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிற்கும் இடையிலான அசாதாரண மோதலுக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையிலான முதல் அதிகாரப்பூர்வ சந்திப்பாகும். இந்த சந்திப்பின் பின்னர் வெளியிடப்பட்டுள்ள கூட்டு அறிக்கையில் உக்ரைனுக்கு உளவுத்துறை பகிர்வு மற்றும் பாதுகாப்பு உதவியை உடனடியாக மீண்டும் தொடங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இரு பிரதிநிதிகளுக்கும் தங்கள் பேச்சுவார்த்தை குழுக்கள் பெயரிடவும் உக்ரைனின் நீண்டகால பாதுகாப்பை வழங்கும் ஒரு நீடித்த அமைதியை நோக்கி உடனடியாக பேச்சுவார்த்தைகளை தொடங்கவும் ஒப்புக்கொண்டனர் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை மாலை ஜெட்டாவில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ரூபியோ ரஷ்யா இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதனிடையே ஜெட்டாவில் நடந்த பேச்சுவார்த்தைகளின் ஆக்கபூர்வமான தன்மைக்கு உக்ரைன் ஜனாதிபதி டிரம்பிற்கு நன்றி தெரிவித்தார். இந்த நிலையில் ரஷ்யா போரை நிறுத்த அல்லது போரை தொடர அதன் விருப்பத்தை காட்ட வேண்டும் என்று ஜெலன்ஸ்கி அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் ரஷ்யா தரப்பிலிருந்து எவ்வித அறிவிப்பும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.